ஆன்மீக நேயர்கள் ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க்க வல்லமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவே இப்ப பாத்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்க இருக்கிற தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது என்னென்ன விசேஷங்கள் இருக்குது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் செய்யணும் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் என்ன விதமான பலன்கள் இருக்குது இந்த ஆண்டு முழுவதும் இருக்கக்கூடிய கிரகப் பயிற்சிகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன வளர்ச்சி எப்படி இருக்கும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் சுப நிகழ்ச்சிகள் எப்படி இருக்கும் வீடு வண்டி வாகனம் மற்றும் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் யாருக்கு அமையும் குழந்தை பாக்கியம் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை பற்றி இந்த ஒரு வருடம் இருக்கக்கூடிய மொத்த பலனையும் நம்ம இந்த வீடியோ மூலமா பாக்க இருக்கிறோம் இந்த விசுவா வசு வருடம் தமிழ் புத்தாண்டுகளில் அறுபது வருடங்கள்ல முப்பத்தி ஒன்பதாவது வருடம் தான் இந்த வருடம் இந்த வருடம் இந்த ஆண்டு பிறக்கும் குழந்தைகள் தைரியமாக குழந்தைகளாகவும் எல்லோரையும் அனுசரித்து தெரியக்கூடிய குழந்தைகளாகவும் பண்புள்ள குழந்தைகளாகவும் அது மட்டும் இல்லாமல் தர்ம காரியங்கள் புண்ணிய காரியங்கள் ஈடுபடக்கூடிய குழந்தைகளாகவும் பிறப்பார்கள் அப்படிங்கிறது சித்தர் பாடல்களில் உள்ள ஒரு அமைப்பு அது மட்டும் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படிங்கிறது மாதிரி அந்த குழந்தைகள் பெற்றோருக்கு பெருமை சேர்ப்பார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது இப்ப இந்த வருடத்துல பிறப்பின் இந்த வருட பிறப்பின் அடிப்படையில சூரியன் அப்படிங்கிற ஒரு ராஜாவாகவும் மந்திரியாகவும் இருக்கிறதுனால அரசியல் மாற்றங்கள் அதிகாரம் சார்ந்த மாற்றங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்க இருக்குது அதையும் தாண்டி மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப அதீதமா இருக்க இருக்குது விவசாயம் செழிக்கும் தானிய உற்பத்திகள் அதிகரிக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் செழிப்பமடைவார்கள் வருமானத்தை விட செலவு கம்மியாக இருக்கும் சேமிப்பு அதிகரிக்கும் தங்கம் வெள்ளி ஆபரணங்கள் வாங்கக்கூடிய தன்மை ஏற்படுது அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பசுக்கள் உற்பத்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்குது அடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் மீது வரி அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறதும் இருக்குது ஆக மொத்தத்தில் இந்த விசுவாவசு வருடம் அப்படிங்கிறது மற்ற வருடங்களை விட இந்த வருடத்தில் மக்களின் வளர்ச்சி அப்படிங்கிறது நல்லா இருக்கு திரைப்படத்துறை ரொம்ப நல்லா இருக்கு பெண்களுக்கான வளர்ச்சி பெண்களுக்கான திட்டங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அரசாங்கங்கள் அதற்கான முக்கியத்துவம் கொடுக்க இருக்கிறாங்க அந்த வகையில் அவங்களோட தனி முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இந்த வருடத்துல ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு குறிப்பாக எல்லார் குடும்பங்களிலும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு தன்மை திருமண வாக்கியங்கள் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு கோவில் வழிபாடுகள் தர்மகார புண்ணிய காரியங்களில் மக்கள் ஈடுபடக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப மிக சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த விஸ்வா வருஷ வருடத்துல உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம் கலத்திர காரகனாய சுக்கிரனை ஆட்சி வீடாக கொண்ட ரிஷவராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம் தமிழ் புத்தாண்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா விசுவாசு வருடம் இந்த வருடத்துல மூன்று விதமான பயிற்சிகள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சனி பகவான் பயிற்சி ஆகியிருக்கார் இப்ப அந்த வருடத்துல ச குரு பகவான் ராகு பகவான் இரண்டு பேரோட பயிற்சிகள் இருக்குது அப்ப பாத்தீங்கன்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் உங்களுடைய ராசிக்கு ராசிலேயே இருந்த ஜென்ம குருவாக இருந்த குரு பகவான் இப்ப ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல போய் அமர்றாரு தனாதிபதியாக லாப குருவாக வந்து அமர்றாரு அப்ப நல்ல அருமையான ஒரு ஸ்தான பலம் அப்படிங்கிறது இந்த வருடம் பாத்தீங்கன்னா மே பதினான்காம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப அற்புதமா இருக்கு அதே போல மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ராகு கேது பதினோராம் இடம் இருந்த ராகு பகவான் அதே நேரத்தில் ஐந்தாம் இடத்துல இருந்த கேது பகவான் இவங்க ரெண்டு பேரும் பெயர்ச்சி அடைகிறாங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா பத்தாம் இடத்துல ராகுக்கும் நான்காம் இடத்துல கேது பகவானும் பயிற்சி அடையக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு அடுத்து இந்த வருடம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா சனி பகவான் பதினோராம் இடத்துல சஞ்சாரம் செய்வார் லாபாதிபதி தொழில் அதிபதி கர்மாதிபதி அப்படிங்கிறவர் அந்த இடத்துல சஞ்சாரம் செய்கிறாரு இதுதான் இந்த வருடத்தில் இருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள் கிரகங்களின் அமைப்பு உங்களுடைய ராசிக்கு இந்த அமைப்புக்கு என்ன நடக்கும் ரிஷவ ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முதல் விஷயம் தொழிலை எதிர்பார்த்த வகையில் நல்ல லாபம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வருஷத்தில் எதிர்பார்க்கலாம் தொழில் லாபம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் இரண்டாவது வேலை உத்தியோகத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குது உத்தியோகத்தில் நல்ல பதவி உயர்வுடன் கூடிய ப்ரமோஷனை நீங்க எதிர்பார்க்கலாம் புகழ் சேரும் கெளரவம் அதிகரிக்கும் செல்வம் சேரும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ரொம்ப நல்ல அற்புதமா ரிஷபராசிக்கு இந்த வருடத்துல ரொம்ப நல்லா இருக்கு அதுவும் குருவின் பெயராலும் அது மட்டும் இல்லாமல் சனி ராகு இவங்க ரெண்டு பேருமே நல்ல ஒரு ஸ்தான பலம் பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது சூப்பரா இருக்கு அடுத்து பாத்தீங்கன்னா மாணவர்கள் இளைஞர்களுக்கு படிச்சு முடிச்ச உனையே நல்ல உத்தியோகம் கிடைக்கும் நல்ல வேலை கிடைக்கும் பிடிச்ச இடத்துல கிடைக்கும் நல்ல வருமானத்துல வேலை கிடைக்கும் சோ முன்னேற்றம் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் சிறப்பா இருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாதவருக்கு நீண்ட நாள் திருமணம் ஆகாத ரிஷபராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும் அதில் எந்த மாற்றம் இல்லை திருமணம் உறுதியா நடக்கும் குடும்பத்துக்கு ஒரு ஆளை சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு ரொம்ப அற்புதமா இருக்குது மூன்றாவது விஷயம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க குழந்தை செல்வம் இல்லாமல் நீண்ட நாள் தடை சந்தித்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மருத்துவ உதவியின் பெயரில் நல்ல குழந்தை செல்வம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு குழந்தை செல்வம் கிடைக்கும் இந்த அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு அடுத்து இரண்டாவது திருமணம் மறுமணம் செய்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் கண்டிப்பாக மறுமணம் அப்படிங்கிறது நடக்கும் அடுத்து இரண்டாவது குழந்தை முதல் குழந்தை இருக்குது இரண்டாவது குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் குல தெய்வத்தின் அருளால் உங்களுக்கு ஒரு அருமையான குழந்தை இரண்டாவது குழந்தையும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த வருஷம் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்குது அப்புறம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சகலவிதமான முயற்சிகளும் வெற்றி தரும் மிகப்பெரிய லெவலில் நல்லதொரு முன்னேற்றத்தை காண்பீங்க மற்றவர்களால் செய்ய முடியாத கடினமான விஷயங்களை கூட மிக எளிதாக கையாளும் திறனும் அந்த ஆற்றலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த வருடத்தில் ரொம்ப சிறப்பாகவே அமையும் அடுத்து பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும் பூர்வீக குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது குலதெய்வ அருள் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக கிடைக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளால் பெருமை சேரும் அப்படிங்கிற ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது ஆமா வெளிநாடு வெளியூர் பயணங்கள் நல்லா இருக்குது அடுத்து பார்த்தோம்னா தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்த அளவில் விட பல மடங்கு ஹண்ட்ரட் டைம்ஸ் டென் டைம்ஸ் அப்படிங்கிறது மாதிரி பத்து மடங்கு வளர்ச்சியையும் நூறு மடங்கு வளர்ச்சியையும் அவங்கவுங்க ஜாதகத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய திசாபுத்தி அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இந்த காலகட்டத்தில் யோக பலன்களை கொடுக்கக்கூடிய யோகாதிபதியின் திசைகள் நடக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அள்ளி கொடுக்கக்கூடிய பணக்காரர்கள் லட்சாதிபதி கோடீஸ்வரராக கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த வருடம் அற்புதமாக ரிசவராசி என்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு இவை அனைத்தும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பை தரக்கூடிய வகையில ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாக இருக்குது ஏன்னா பத்தாம் இடத்துல ஒரு பாவி இருக்கணும் இல்லைன்னா பாம்பு கிரகம் இருக்கணும் இப்ப பாம்பு கிரகம் அதுவும் யோகக்காரர்கள் சொல்லக்கூடிய குரு பகவான் இருக்கிற அயோகக்காரன் சொல்லக்கூடிய ராகு பகவான் இருக்காரு அவரை குரு பகவான் பார்க்கிறார் இது மிகப்பெரிய ஒரு சிறப்பு இல்லையா மிகப்பெரிய சிறப்பு அதுவும் ஒன்பதாம் பார்வை தனஸ்தானத்தில் தனஸ்தானத்திலிருந்து வேற பார்க்கிறார் வருமானஸ்தானத்திலிருந்து பார்க்கிறார் இருந்து பார்க்கிறாரு அப்ப மங்கள நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கும் குடும்ப மகிழ்ச்சி அடையும் குடும்பத்திற்கான நல்ல வருமானம் வரும் அப்போ தொழில் நல்லபடியான முன்னேற்றத்தை தரும் அடுத்து ரியலாகவே உண்மை உழைப்பு நேர்மை அப்படின்னு சொல்லி தன்னோட உழைப்பை செலுத்திட்டு அதற்கான அங்கீகாரம் இல்லை ஆமா எனக்கான அங்கீகாரம் இல்லை என் உழைப்புக்கு ஒரு பாராட்டு இல்லை மதிப்பு இல்லை மரியாதை இல்லைங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் சனி பகவானின் அருளால் அவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு அவங்களோட திறமை அங்கீகரிக்கப்படுதல் அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கான முன்னேற்றத்தைங்களை உதிரி உறுதி உறுதிப்படுத்துதல் மக்கள் தொடர்பு அதிகரிக்கிறது கௌரவம் அந்தஸ்து உண்மை நிலை அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் தான் உங்களை பற்றிய விவரங்கள் வெளியில் வரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது குடும்ப வரையும் ரிஷபராசி அன்பர்கள் புண்ணிய காரியங்கள் ஈடுபடுங்க தான தர்மங்களை நிறைய செய்ங்க வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் விநாயகர் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த செஞ்சுக்கோங்க அதே போல் வெள்ளிக்கம் வெள்ளிக்கிழமை அம்மன் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க வாழ்க்கை வளமாகும் மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் காத்துக்கிட்டு இருக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் மிகவும் ரொம்ப சிறப்புடையதா இருக்குது அப்ப உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் இப்ப உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் உதவி செய்யணும் பிறப்பு ஜாதகத்துல யோகத்தை தரக்கூடிய அதாவது நல்ல ஸ்தானபலம் பெற்று கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படின்னா மிகப்பெரிய வெற்றியை கனவுகள் ஆசைகளை ஆசைகள் நினைத்த விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக அமைஞ்சிருக்குது அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் கூடுதல் தகவலாக நேயர்களின் விருப்பத்திற்கிணங்க நமது ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலயத்தில் அனைத்து விதமான சகல விதமான தோசங்களும் நிவர்த்தி அடைய பரிகார பூஜைகள் நட தொடர்ச்சியாக நடக்க இருக்குது அது மட்டும் இல்லாமல் திருமணத்தடை குழந்தையின்மை தொழில் முன்னேற்றம் வேலைவாய்ப்பு கிடைத்தல் ராகுகேது தோசங்கள் நிவர்த்தி அடைய குலதெய்வ அருள் கிடைக்க கடன் பிரச்சனை தீர வாழ்வில் பணம் பொருள் செல்வாக்கு அதிகரிக்க இப்படிப்பட்ட விஷயங்களுக்காக பல்வேறு விதமான சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் வகையில் பரிகார பூஜைகள் நமது ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலயத்தில் நேயர்களின் விருப்பத்தின் பேரில் தொடர்ச்சியாக நடக்கிறது உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான பரிகார பூஜைகளை ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலயத்தில் செய்து கொள்ளலாம் நன்றி வணக்கம்